வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தில் உள்ள தாங்கள் அனைவரும் அன்றைய தினம் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்கமானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆடி மாதம் 21ஆம் நாள் 06/08/2024 செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக செவ்வாய்க்கிழமை என்று இருக்கக்கூடிய விசேஷத்தை தங்களுக்கு கூறிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை பெறவிடுகின்றோம். அது விசேஷமானது சந்திர தரிசனம் மூன்றாம் பிறை, அதாவது அமாவாசை முடிந்து மூன்றாம் நாள், அமாவாசையிலேருந்து மூன்றாவது நாளுக்கு மூன்றாம் பிறைன்னு பேர். சந்திரன் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே உதயமாவார், வளர்ந்துட்டே வருவார். இந்த மூன்றாம் பிறையை பார்த்தா நமக்கு என்ன லாபம், அதனால் என்ன பலன்? மூன்றாம் பிறையை எவரவர்களெல்லாம் பார்க்கிறார்களோ அவர்களுக்கு உரோமங்களில் இருக்கக்கூடிய சகல வியாதியும் நிவர்த்தியாகும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இரண்டாவதாக, இன்றைய தினம் ஆடி மாதம் 21ஆம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆனால் குழந்தைக்கு ஒரு வயதாகிறது, மொட்டையடித்து காது கர்ணபூஷணம், அதாவது காது குத்தி அப்த பூர்த்தியானது தாராளமாக செய்யலாம். அதே போல் ஷஷ்டியத பூர்த்தி, பீமரத சாந்தி, சதாபிஷேகம் போன்ற வைபவங்களெல்லாம் தாராளமாக செய்யலாம். ஏனெனில் இவை அனைத்தும் அன்றாட பணிகளிலே வந்துவிடும். ஆகவே இந்த விசேஷங்களை தாராளமாக செய்யலாம் என்று வேத தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த பிறந்த நாளைக்கும் சப்தத்தை பூர்த்தி, பீமரத சாந்தி, சதாபிஷேகம் இதுக்கெல்லாம் திதி, வார, நட்சத்திர, யோக, அதாவது அன்றைய நட்சத்திரம் அவளுக்கு பண்ண வேண்டியது. யோகமானது கரிநாளாக இருந்தாலும் அது தோஷமில்லை, இது உண்மைதான். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து செவ்வாய்க்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராம் ஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி ஆடி மாதம் 21ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஆகஸ்ட் மாதம் 6/8/2024. சூரியோதயமானது காலை 6:05. அயனம் தட்சிணாயனே, ருது கிரீஷ்ம ருது, மாசமானது ஆஷாட மாசே, ஆடி மாதம் கர்க்கட மாசே, பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது துதியாம் துதியை திதி 34 நாழிகை 59 வினாடி, அதாவது இரவு 8:05 வரை. அதன் பிறகு திருதியாம் திருதியை திதி. இன்றைய சிராத்த திதியானது துதியாம் துதியை திதி. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே, அதாவது சௌராதிமானக்காரர்களாக சூரிய வம்சாவளிகளைச் சேர்ந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது ஆஷாட மாசே ஆடி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துதியாம் துதியை திதி. உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆடி மாதம் வளர்பிறை சுக்லபக்ஷ துதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், துதியை, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் சந்திரவம்சாவிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு சிராத்த திதியானது சிராவண மாசே ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துதியாம் துதியை திதி. அதாவது சந்திரவம்சாவிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆவணி மாதம் சுக்லபட்ச துதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். மொத்தத்தில் இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களுக்கோ வருஷா வருஷம் நீங்கள் பித்திருக்கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் அல்லது அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அவர்களுக்கு வருஷா வருஷம் தாங்கள் பித்திருக்கர்மாக்களை செய்தாலும் கண்டிப்பாக உங்களது பித்திருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் நிச்சயமாக கண்டிப்பாக வரும். ஆகவே இந்த காரியத்தை எக்காலத்திலும் கண்டிப்பாக செய்யக்கூடாது. இன்றைய வாசரமானது இந்து பௌம வாசரே, அதாவது கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது மகா நட்சத்திரம், மகம் நட்சத்திரம். 31 நாழிகை 22 வினாடி, மாலை 6:42 வரை. அதன் பிறகு பூர்வ பல்குனி நட்சத்திரம். இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே ஆடி மாதத்தில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும் அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அந்த நட்சத்திரம்தான் ஒவ்வொருவருக்கும் ஜென்ம நட்சத்திரம். ஆகவே வருஷா வருஷம் அனைவரும் ஜென்ம நட்சத்திரத்தில்தான் தாங்கள் அனைவரும் பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் தாங்கள் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நிச்சயமாக எக்காலத்திலும் வருஷா வருஷம் தங்களது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது. மீறி கொண்டாடினீர்களேயானால் அதனுடைய பின்விளைவுகளை நாம் அனைவரும் கண்டிப்பாக சந்திக்க நேரிடும். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் சந்திர தரிசனம் மூன்றாம் பிறை. இன்றைய ராகு காலமானது பிற்பகல் 3:05 முதல் மாலை 4:35 வரை. யமகண்டமானது காலை 9:05 முதல் பிற்பகல் 10:35 வரை. குளிகை காலமானது பிற்பகல் 12:05 முதல் 1:35 வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் ஆடி மாதம் 21ஆம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால்.
இன்றைய சந்திராஷ்டமம் உத்தராஷாடா நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 5:39 முதல் பிற்பகல் 12:10 வரை சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 12:10 முதல் மாலை 6:42 வரை சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 6:42 முதல் பின்னிரவு 1:18 வரை சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 1:18 முதல் புதன்கிழமையன்று காலை 7:56 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.